Hi friends, இந்திய அணியில் பார்த்தீங்க அப்படின்னா தற்சமயம் வந்து வளர்ந்து வரக்கூடிய ஒரு இளம் வீரராக வந்து Subman Gill வந்து இருக்கார். ஏற்கனவே வந்து நியூசிலாந்துக்கு எதிரான நாலாவது ஒரு நாள் போட்டி மற்றும் ஐந்தாவது ஒரு நாள் போட்டியில் வந்து அவருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. கொடுத்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கல. இளம் வீரர் அறிமுகம் ஆகிறாரு, அவருக்கு வந்து போதிய அளவு அனுபவம் இல்லை, வெளிநாட்டு மண். அப்படி இருக்கும்போது வந்து ரெண்டு போட்டியில் அவர் சரியாக விளையாடலை அப்படிங்கிறது வந்து பெரிய ஒரு விமர்சனத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. அதே சமயம் Subman Gill வந்து அண்டர் நைன்டீன் போட்டிகளில் வந்து பல சாதனைகள் வந்து பண்ணியிருக்காரு. நியூசிலாந்துக்கு எதிரான நான்காவது ஒரு நாள் போட்டியிலையும் வந்து சூப்பரான ஒரு சாதனை பண்ணி விராட் Kohli யோட சாதனையை அவர் வந்து முறியடிச்சிருக்காரு. அதாவது வந்து கம்மியான வயசுல வந்து டாப் ஆர்டரில் முதல் மூணு இடங்களுக்குள்ள களமிறங்கின இந்திய வீரர் அப்படிங்கிற ஒரு பெருமை வந்து Subman Gill லுக்கு வந்து போயிருக்கு. இந்த பெருமை அதற்கு முன்னாடி யாருக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா விராட் Kohli வந்து தன் கைவசம் வச்சிருந்தாரு. ஏன்னா ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து விராட் Kohli வந்து மூணாவது இடத்துல களமிறங்கினாரு. அந்த சமயத்தில் வந்து விராட் Kohli யோட வயசு எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது வருஷம் இரநூத்தி எண்பத்தி ஏழு நாட்கள். ஆனால் Subman Gill வந்து நியூசிலாந்துக்கு எதிரான நாலாவது போட்டியில் களமிறங்கின போது அவருக்கு வயசு வந்து பத்தொம்போது வருஷம் நூற்றி நாற்பத்தஞ்சு நாட்கள் தான். அந்த வகையில் வந்து முதல் அறிமுக போட்டியிலே வந்து விராட் Kohli யோட சாதனை வந்து முறியடிச்சிட்டாரு. அடுத்ததான் நியூசிலாந்துக்கு எதிரான முதல் T20 போட்டியிலே வந்து Subman Gill வந்து களம் இறங்குவார். அதில் வந்து ஒரு சூப்பரான சாதனை செய்வதற்கான வாய்ப்பு வந்து உருவாயிருக்கு. இது வரைக்கும் வந்து T20 போட்டியில் அறிமுக போட்டியில் ஃபிஃப்டி அடித்த ஒரே இந்திய வீரர் வந்து ரஹானே மட்டும்தான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஓரு ரன்கள் இங்கிலாந்துக்கு எதிராக வந்து அறிமுக T20 போட்டியில் அடிச்சிருப்பாரு. வேற எந்த இந்திய வீரரும் வந்து அறிமுக போட்டியில் ஃபிஃப்டி அடித்தது கிடையாது. Subman Gill வந்து நியூசிலாந்துக்கு எதிரான முதல் T20 போட்டியில் வந்து ஃபிஃப்டி அடித்தார் அப்படின்னா சூப்பரான இன்னொரு சாதனையும் வந்து பண்ணிடுவார். ஸோ ஏற்கனவே வந்து கொல்கத்தா அணியில் வந்து ஐபிஎல் போட்டியில் வந்து அவர் சிறப்பாக விளையாண்டுருக்காரு. அதே மாதிரி வந்து நியூசிலாந்துக்கு எதிரான T20 போட்டியிலையும் வந்து Subman Gill வந்து சிறப்பாக விளையாடணும் அப்படின்னு இந்திய ரசிகர்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.